ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுங்க ப்ரோமோ பார்க்கலாமாங்க. எங்கள் சேதுவுமே பார்த்தீங்கன்னா அங்கே கண்மணிக்காக அங்கே ப கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா அங்கே சேதுக்கிட்ட சொல்லிடுறாங்க. சேதுவுமே பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அங்கே பத்திரிக்கையுமே பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்காங்க. வச்சுட்டு இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே கண்மணிக்குமே பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைனாலுமே அங்கே யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாமல் ரொம்பவே கஷ்டமாகவே இருக்காங்கன்னு சொல்லலாம். அப்படி இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஈஸ்வரி நம்ம எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தினா நம்ம ஓரளவுக்கு செட்டில் ஆகிடலாம், நம்மளுக்கு நிறைய பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளை வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளையுமே சரியில்லை, அவங்க ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியில்லை அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கம் குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியல. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா சேதுக்குமே இந்த விஷயம் தெரிய வந்துச்சுன்னா அங்கே கல்யாணமே நடக்க விட மாட்டாரு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா கண்மணியுமே பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம யார்கிட்டையுமே சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஆறுமுகமே பார்த்தீங்கன்னா அங்கே கண்மணி நம்மக்கிட்ட எவ்வளவோ டைம் வந்து கெஞ்சிருக்காங்க. ஆனால் நம்ம அவ்வளோ பெரிய வீட்டில் நம்ம சம்மந்தம் பண்ண முடியாது, ஆனால் நம்ம கஷ்டத்தை நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு அளந்துக்கிட்டு வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆறுமுகமும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா கண்மணி நம்மக்கிட்ட எவ்வளவோ பார்த்தீங்கன்னா கேட்டாங்க. நம்ம கண்மணிக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னே தெரியல, ஆனால் கண்மணிக்கு நம்ம ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாலுமே அங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நாளைக்கு கல்யாணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்மணிக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டமாக இருந்தாலுமே இங்கே மோகனமுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஏன் எதுக்காக சோகமாக இருக்க, உனக்கு நல்ல பையன் கிடச்சிருக்கான், எல்லாம் எந்த குறையுமே இல்லை, உன்னை நல்லா வச்சு பார்த்துப்பான், உங்கள் அப்பா தான் பார்த்துருக்காரு, ஏன்னா உங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா நல்ல பையனாக எல்லாமே பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு தாங்க அந்த பையனை கூட செலக்ட் பண்ணியிருக்காங்க, நீ அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கினா ரொம்பவே சந்தோஷமாகவும் வாழவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனாவும் பார்த்தீங்கன்னா அங்கே கண்மணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி கிட்ட சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே கண்மணிக்கு அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னே சொல்லலாம். அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே கண்மணியுமே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட நம்ம எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அங்கே தயக்கமாகவும் பயமாகவும் பார்த்தீங்கன்னா அங்கே இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே சொல்ல சொல்லாமல் சைலண்டாக உக்காந்துட்டு இருக்காங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே சேதுக்கிட்டுமே பார்த்தீங்கன்னா அங்கே சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அங்கேயுமே சேது கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே கண்மணியுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வியும் அங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா சண்டை போடுறத பார்த்துட்டு அங்கே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே மலருமே அப்பத்தாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே சண்டை வர சமயத்தில் தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறது உறுதியாகும் அப்படின்ற மாதிரி அப்பத்தாவும் பார்த்தீங்கன்னா மலர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தவே எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அப்பத்தாவும் சொல்லிட்டு அங்கேருந்து மலரை பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இங்கே ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியாக என் பொண்ணுக்கு நான் எப்படி கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் என் பொண்ணுக்கு அதுவே பார்த்தீங்கன்னா தேடி வந்து அமைஞ்சிருச்சு. அந்த மாப்பிள்ளையும் பார்த்தீங்கன்னா நல்ல மாப்பிள்ளை, இவ கண்மணி கல்யாணம் பண்ணிக்கினாலாம் ரொம்பவே சந்தோஷமாகவும் வாழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மோகனாவுமே பார்த்தீங்கன்னா இவ என்ன இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா, இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கத்துக்கு தெரிய வந்துச்சுன்னா அங்கே ரொம்பவே பெரிய பிரச்சனை ஆகிடும். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அங்கே பத்திரிக்கையும் பார்த்தீங்கன்னா அடிச்சிருச்சு. ஏன்னா இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வெளியே தெரிஞ்சுச்சுன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு ரொம்பவே அசிங்கமாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி எங்கள் மோகனமும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பொண்ணு வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா யோசிச்சாலுமே நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா நல்லது தான். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பையனும் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா கெட்டவன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியில் தெரியும். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ராஜாங்க குடும்பத்துக்கு யாருக்குமே தெரியாமல் அங்கே கண்மணியை அங்கே கல்யாணம் கொடுக்குறதா அங்கே பார்த்தீங்கன்னா பேசி முடிச்சிட்டாங்க. அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையும் போயிடுச்சு. இப்போ நம்ம சொன்னேன்னா பெரிய பிரச்சனையாக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்மணியுமே பார்த்தீங்கன்னா அங்கே யோசிச்சுக்கிட்டு சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு இங்கே வீட்டுக்குமே வராங்க. நாளைக்கு கண்மணிக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே இங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா அங்கே வேலைக்கு போகிறது இங்கே இங்கே சேதுக்குமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக பிடிக்கலன்னே சொல்லலாம். அந்த விஷயத்த இங்கே தமிழ் செல்விக்கிட்டையும் சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா ஏ ஏற்றுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வி இங்கே சேதுக்குட்டியுமே பார்த்தீங்கன்னா அங்கே வேலைக்கு போகாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா அங்கே சேதுக்கிட்ட நீங்கள் எங்கிட்ட வேலைக்கு போகிறோன்னு சொல்லிட்டு அங்கே யோசிச்சுக்கிட்டு நீங்கள் கேட்டதே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா நீ நான் உன் நல்லத்துக்காக சொல்லலை, எங்கள் வீட்டு எங்கள் அப்பா அசிங்கப்படுவாங்க அப்படின்றதுனால தான் நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எங்கள் சேதுவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க இது மாதிரி சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்விக்கு அவங்க எப்படியானா பேசட்டும், ஆனால் என் நல்லத்துக்காக தான் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரிய வந்து அங்கே ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இதை கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.